ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து முட்டை வறுவல் பீஸா தான். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் நானூறு கிராம் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரிக்கணும், அந்த பீஸாவுக்கு மேலே தூவுறது. இது வந்து எங்களுக்கு பில்லாந்தில் வந்தது. எனக்கு தமிழ்ல என்னன்னு சொல்கிறேன்னு தெரியாது. ஈஸ்ட் வந்து நான் பதினோரு கிராம் எடுத்துருக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் மூன்று முட்டை எடுத்துருக்கிறேன். உப்பு தேவையான அளவு, மூன்று வெங்காயம். இப்போ வாங்க நாங்கள் முதல்ல மாவை குழைச்செடுப்போம். வந்து நாங்கள் மாவை அரைச்செடுப்போம். அரைச்சாச்சு. நான் இப்படி ஒரு பாத்திரத்துக்குள்ளே திருப்பியும் போடுறேன். ஈஸ்ட்டை வந்து நாங்கள் மாவுக்குள்ளே விடுறதுக்கு முன்னே கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் ஊற வைக்க போகிறேன். பாருங்கோ, ஈஸ்ட் வந்து எப்படி வந்திருக்கண்டு. ஓகே, முதல்ல வந்து மாவுக்குள்ளே பட்டரை போடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு போடுவோம். மாவை ஒருக்கா வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். நான் அடித்து கரைச்சி வச்சிருந்த ஈஸ்ட் தண்ணியையும் அதுக்குள்ளே விடுறேன். ஓகே, நான் வந்து தண்ணியையும் விட்டு குழைக்கிறேன். இப்போ வந்து நான் வடிவாக குழைச்சி எடுத்த பிறகு காட்டுறேன். நீங்கள் வந்து இந்த ரொட்டிகளுக்கு குழைப்பீங்க தானே, அதே மாதிரி குழைச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. ஓகே பாருங்க, குழைச்சிட்டேன். இந்த ஒட்டுறதுக்காக கொஞ்சமாக ஆயில் விடுறேன். அதே முறுக்கா வடிவாக சேர்த்து குழைப்போம். ஓகே, குழைச்சி முடிஞ்சது. பாருங்க, நான் வேறு டிஷ்ஷில் மாற்றிட்டேன். இதுக்கு மேலால நீங்கள் கொஞ்சம் ஆயிலை பென் பூசி எடுங்கோ. இப்போ வந்து நான் இதை வந்து சில்வர் பேப்பரால் இதை வந்து நல்லா இறுக்கி மூடி விட போகிறேன். அப்போ தான் நல்லா பொங்கி வந்து நிற்பேன். ஒன்றரை மணித்தியாலம் இது இப்படியே இருக்கட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் எடுத்து பார்ப்போம். நாங்கள் ஒன்றரை மணித்தியாலம் ஆச்சுது. நாங்கள் திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களா, நல்லா பொங்கி நெல் இதாக வந்திருக்குது. பாருங்க, இதை திருப்பி ஒருக்கா நாங்கள் அமர்த்தி திருப்பி குழைக்கணும். பார்த்தீங்களா எப்படி பொங்கி வந்திருக்கண்டு. திருப்பி நாங்கள் அந்த பொங்கினதுகள் எல்லாத்தையும் ஒருக்கா அமர்த்தி திருப்பி எடுக்க வேணும் நாங்கள் வடிவா வட்டமாக. இப்போ நாங்கள் திருப்பி ஒருக்கா ஆயிலை பெண் பூசி இதை நாங்கள் உருட்டி எடுப்போம்.
இது நான் இப்போ ரெண்டாக வெட்டி எடுக்க போகிறேன். வந்து நான் ரெண்டு பீஸாக கட் பண்ணினது என்னென்னு சொன்னால் நான் ரெண்டு பீஸாவாக செய்ய போகிறேன். நான் இப்போ வந்து தட்டில் இப்போ ஒயில இப்போ ஊ ஊற்றுறேன். அதில் வந்து இதை பூசி விட போகிறேன். நீங்கள் வந்து இதுக்கு வார்னிஷ் பேப்பர் கூடி போடலாம். நான் வந்து வார்னிஷ் பேப்பர் போட இல்லை, இப்போ என்னட்ட இல்லாதபடியாக நான் போட இல்லை. எனக்கு இதே ஓகே வருது, அதால் நான் இதை போட இல்லை. ஓகே, இதுக்கு இப்போ நான் எண்ணெயை பூசிட்டேன். இதில் வந்து நான் வட்டமாக தட்டையில் நான் இதில் வந்து சதுரமாக தான் இப்போ தட்டி எடுக்க போகிறேன். வட்டமாகவும் உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு செய்து காட்டுவேன். இப்போ வந்து நான் இதை சதுர ஷேப்பில் தான் இந்த தட்டுக்கேற்ற மாதிரி எடுக்க போகிறேன். ஓகே, இது வந்து இப்படியே இருந்து பொங்கட்டக்கம் நாங்கள் இதுக்கு மேலே தூவுறதுக்காக முட்டை வர செய்கிறதுக்கு நாங்கள் செஞ்சுட்டு வந்து பார்ப்போம். இந்த பீஸாக்கு மேலே தூவுறதுக்காக நான் இப்போ முட்டையில் இது வறுத்தெடுக்கிறதுக்காக முதல் ஓயில விடுறேன். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சிடுது. அதில் வந்து நான் முதல்ல வெங்காயத்தை போடுறேன். அது வந்து அரைப்பதமாக வதங்கட்டுக்கும். பாருங்க, வெங்காயம் வதங்குது. நாங்கள் அதுக்குள்ள முட்டையை அடித்து வைப்போம். ஒரு டிஷ்ஷுகளுக்குள்ள புறம்பா நீங்கள் அடிச்சு அடித்து பார்க்கணும். சில வேளையில் கூடாமலும் பெறலாம். அதால் நாங்கள் ஒன்று ஒன்றா அடிச்சு அடித்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கி கொண்டிருக்குது. இது வந்து அரைப்பதம் ஆக வேணும். முட்டையை அடிச்சுட்டு அதுக்குள்ள வந்து கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் போடுறேன். அதோட பாருங்க கொஞ்சமாக உப்பும் போடுறேன். அதையும் சேர்த்து நல்லா அடிச்செடுப்போம். இப்போ பாருங்க அரைப்பதம் ஆயிட்டு அதுக்குள்ள நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறேன். அதே முறுக்கா நாங்கள் வதக்கி விடுவோம். பாருங்க, அதையும் வதக்கியாச்சு. அதுக்கு பிறகு நான் இந்த அடித்து வச்ச முட்டையையும் அதுக்குள்ள ஊற்றுறேன். அதையும் முறுக்கா நல்லா கிண்டி எடுப்போம். முட்டை வந்து நீங்கள் வறுத்து சாப்பிட்ற மாதிரிக்கு இது வறுத்தெடுக்க வேணும். பாருங்க, இந்த இப்படி நீங்கள் இந்த ஈரப்பதம் எல்லாம் இல்லாமலுக்கு நான் வறுத்தெடுத்துட்டேன். ஓகே, இவ்வளவு தான். நாங்கள் இனிமேல் வந்து நாங்கள் பீஸாக்கு மேலே போடுவோம். ஓகே, இது பத்து நிமிஷம் ஆயிட்டுது. நான் இப்போ வந்து சோஸ் விடுறேன். மேலால் தக்காளி சோஸாக விடுங்கோ. அதை வடிவாக பூசுவோம்.
இப்போ நான் அடுத்ததாக வந்து வறுத்து வச்சிருந்த முட்டை வரையையும் இதுக்கு மேலே தூவ போகிறேன். இப்போ வந்து நான் சீஸ் வந்து வெட்டி வச்சிருந்தேன். இப்போ வந்து அதை நான் மேலால் தூவி விடுவோம். இப்போ வந்து இந்த தூளையும் தூவி விடுறேன், பீஸா தூளையும். ஓகே, இவ்வளோ தான் பாருங்கோ. இப்போ வாங்கோ அவனுக்குள்ளே வைப்போம். பாருங்கோ, நான் பதினஞ்சு நிமிஷம் வச்சிருக்கிறேன். இது மேலும் கீழும் வேறாக வச்சிருக்கிறேன். இருநூறு பாகையில் விட்டுருக்கிறேன். இப்போ வாங்கோ நாங்கள் அவனுக்குள்ளே வைப்போம். ஓகே, இதை வந்து மூடி விடுவோம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு பார்ப்போம். வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது, பார்ப்போம். வாவ், நல்லா வந்திருக்குது. வாங்கோ எடுத்து பார்ப்போம். பாருங்கோ என்ன மாதிரி பொங்கி வந்திருக்கண்டு பாருங்கோ. இது வந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் சரியான ஈஸி. இது வந்து முட்டை வறுத்து செய்ததால் இது சரியான ஈஸி. சின்ன பிள்ளைகள் வந்து விரும்பி கட்டாயமாக சாப்பிடுவினோம். உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சிக்கன்கள், மீன் எல்லா பீஸாவும் நான் செய்து போடுவேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புகிறேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.